ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வரகரிசியில் பொங்கல் பண்ணலாம், மிளகு பொங்கல். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரகரிசி வந்து ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி, ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு இது. நம்ம மில்லட்ஸ் நிறைய நம்ம லைஃப்பில் சேர்த்துக்கணுங்க. கொஞ்சம் வயசானதுக்கப்புறம், நம்ம வயசானதுக்குன்னு இல்லை, நம்ம நல்லா இருக்கிற யங் ஏஜில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஃபைபர் வந்து நல்லா தேவை உடம்புக்கு. டைஜஷன் ப்ராப்ளம் வராது. வயசாக ஆக பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம்லாம் வரும். நிறைய மில்லட், நம்ம ரைஸுக்கு பதிலாக மில்லட்ஸ் நம்ம நிறைய சேர்த்துக்கிறப்ப அது நமக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். நான் அதனால தான் இப்போ கொஞ்சம் மில்லட்டில் வந்து ட்ரை பண்ணுறேன். இது வரகரிசியில் ஒரு பொங்கல். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது. ஆரோக்கியமான உணவு, டேஸ்ட்டான ஒரு உணவு தான். நார்மலாக நம்ம எப்படி பொங்கல் பண்ணுவோமோ அதே தான். அது அரிசிக்கு பதிலாக நம்ம வரகரிசி யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இது ரெண்டுத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு half an hour ஊற வச்சுட்டேன். எப்போவுமே நம்ம அரிசி எப்படி ஊற வச்சு பண்ணுவோம், அது மாதிரி ஊற வச்சு பண்ணுறப்ப நல்லா நல்லா சாஃப்டாக சீக்கிரமாக வெந்துடும், நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சம் ஜீரகம், பெருங்காயம், உப்பு, கொஞ்சம் எண்ணெய் கலந்து வேக வச்சுருக்கேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா இதில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாளித்து கொட்டிக்கலாம். மிளகு ஜீரகம், நான் வந்து மிளகு வந்து உடச்சி போட்டிருக்கேன். முழுசு முழுசாக போட்டால் பசங்க எடுத்து வச்சிடுறாங்க. அதனால் நல்லா மிளகை வந்து தட்டி உடச்சி போட்டுருவேன் தாளிக்கிறப்ப. கொத்தமல்லி போட்டு இப்போ கடாயில் <clears throat> நல்லா ஆயில் ஊற்றிட்டு, ஆயில் கொஞ்சம் நெய், மிளகு, ஜீரகம், இஞ்சி, கருவேப்பிலை இதுதான் போட்டிருக்கேன். இது வந்து மிளகு நல்லா உடச்சி போட்டிங்கன்னா அது நல்லா காரமும் இறங்கிடும். பசங்களும் எடுத்து வச்சிட மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதனால் நான் இப்படி தான் பண்ணுவேன். நீங்களும் இப்படி பண்ணுங்கள், அப்போ தான் மிளகை எடுத்து வச்சிட மாட்டாங்க. இல்லைன்னா பசங்க எடுத்து எடுத்து வச்சுருவாங்க, அது வேஸ்ட்டு. காரமும் இறங்காது, மிளகோட காரமும் அதுக்குள்ளே இறங்கிடும். உப்பு பத்தலை போட்டு கிளறியாச்சு. இப்போ சுவையான வரகு பொங்கல் ரெடி. டேஸ்ட் பண்ணலாமா? சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையாக இருந்ததுங்க. இது சாம்பார் நேற்று வச்ச சாம்பார் தான், சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.